வாக்குச்சாவடி அளவிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண சட்டப்பேரவை தொகுதிகளில் தேர்தல் அதிகாரிகள் அனைத்துக் கட்சி கூட்டங்களை நடத்தி வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் தரவுகளில் முறைகேடு நடைபெறுவதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நாடு முழுவதும் சட்டப்பேரவை தொகுதிகளில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட தேர்தல் பதிவு அதிகாரிகள் பங்கேற்கும் அனைத்து கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மாவட்ட அளவில் அனைத்துக் கட்சி ஆலோசனைக் கூட்டங்களை நடத்த எழுநூற்று எண்பத்து எட்டு அதிகாரிகளும் மாநில அளவில் ஆலோசனைக் கூட்டங்களை நடத்த முப்பத்து ஆறு மாநில தலைமை அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமது இந்திய பயணமும் பிரதமர் மோடியுடனான சந்திப்பும் மகிழ்ச்சி அளித்ததாக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டபர் லக்ஷன் தெரிவித்துள்ளார். இந்த மாதம் பதினாறு முதல் இருபதாம் தேதி வரை இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த லக்ஷன் நியூசிலாந்து திரும்பிய பின் தமது பயணம் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் வெலிங்டனுக்கும் புதுதில்லிக்கும் இடையிலான உறவு வலுவடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவுடன் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் பிற துறைகளில் இருதரப்பு உறவுகளை ஆழப்படுத்துவதில் தமது பயணம் முக்கியத்துவம் பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா நியூசிலாந்தின் முக்கியமான நட்பு நாடு என்றும் இரு நாடுகளுடன் உறவை வலுப்படுத்தும் வழிகளை பற்றி விவாதிக்க பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்ததில் மகிழ்ச்சியடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் கட்டுமான பணிகள் நூறு சதவீதம் நிறைவடைந்துள்ள நிலையில் அதனை தெற்கு ரயில்வே உதவி பொது மேலாளர் ஆய்வு செய்தார். பாம்பன் கடலில் புதிதாக ரூபாய் ஐநூற்று நாற்பது கோடி மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டு கட்டுமான பணிகள் நூறு சதவீதம் நிறைவடைந்துள்ளது. புதிய ரயில் பாலத்தை பிரதமர் narendramodi திறந்து வைப்பார் என ரயில்வே துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாலம், பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள இடம் ஆகியவற்றை தென்னக ரயில்வே உதவி பொது மேலாளர் கௌசல் கிஷோர் ஆய்வு செய்தார். திறப்பு விழாவுக்கான விரிவான ஏற்பாடுகள் குறித்தும் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலய வளாகத்தில் மேடை அமைத்து பிரதமர் உரையாற்றவுள்ள இடம், அவர் ஹெலிகாப்டரில் வந்து இறங்கும் இடம் உள்ளிட்ட பகுதிகளில் தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது தென்னக ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீ வஸ்தவா, ராமநாதபுரம் காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் மற்றும் மத்திய மாநில உளவுத்துறை அதிகாரிகளுடன் விழா ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. முல்லை பெரியாறு அணையின் பராமரிப்பு பணிகள் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய விதிகளின்படி மேற்கொள்ளப்படும் என மத்திய கண்காணிப்பு குழு தலைவர் அனில் ஜெயின் தெரிவித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்த பின்னர் தேக்கடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆய்வு வழக்கமான ஒன்று என்றும் நீர்மட்டம் குறைவாக உள்ளதால் முழுமையான ஆய்வை செய்ய முடியவில்லை என்றும் அவர் கூறினார். ஆய்வுக்கு பின் நடைபெற்ற கண்காணிப்பு குழுவின் இரண்டாவது ஆலோசனைக் குழு கூட்டம் திருப்திகரமாக இருந்ததாக குறிப்பிட்டார்.
திருப்பத்தூரில் நான்காம் ஆண்டு புத்தக திருவிழா தொடக்க நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்தார். அவருடன் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லத்தம்பி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் புத்தகர் கண்காட்சியில் அனைத்து அரங்குகளையும் பார்வையிட்ட அவர்கள் புத்தகங்களையும் வாங்கி சென்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கோவிலில் பஞ்சமுக அனுமன் வாகனத்தில் சாமி வீதியுலா நேற்றிரவு நடைபெற்றது. இக்கோயிலில் பதினெட்டு நாள் பங்குனி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஐந்தாம் திருநாளில் ராஜகோபாலசுவாமி மரவுரி ராமர் திருக்கோலத்தில் எழுந்தருளினார். பந்தலடி பகுதியில் உள்ள யானை வாகன மண்டபத்திலிருந்து புறப்பட்ட சுவாமி வீதியுலா ராஜவீதிகள் வழியாக வந்து கோவிலில் நிறைவடைந்தது. வழியெங்கும் ஏராளமான பக்தர்கள் கூடி சாமி தரிசனம் செய்தனர். நாகையில் கலை பண்பாட்டுத்துறையின் சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவில் பங்கேற்பதற்கான கலைக்குழுக்கள் தேர்வு நடைபெற்றது. மாநில அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் தமிழர் பாரம்பரிய கலைகளை களிப்போடு கொண்டாடும் வகையில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பங்கேற்பதற்காக நாகையில் நடத்தப்பட்ட தேர்வில் கிராமிய கலைக்குழுவினர் பச்சை காளி, பவளக்காளி, பரமசிவன் பார்வதி வேடமிட்டு நடனமாடினர். இதில் தேர்வு செய்யப்படும் கலைக்குழுக்கள் மண்டல மற்றும் மாநில அளவிலான சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக காஞ்சி காமாட்சி அம்மனை தர்கா நிர்வாகிகள் வரவேற்றனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் வருடந்தோறும் பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இதில் காலை மற்றும் மாலை இரு வேளைகளில் பல்வேறு வாகனங்களில் காமாட்சி அம்பாள் லட்சுமி சரஸ்வதியுடன் எழுந்தருளி நான்கு ராஜ வீதிகளில் வலம் வருவது வழக்கம். இந்த பிரம்மோற்சவ விழாக்களில் சமூக மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் முதல் மரியாதைகள் செய்யப்படுகிறது. அந்த வகையில் தர்கா மசூதியில் இருந்து கொண்டுவரப்பட்ட பூக்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் காமாட்சி அம்மனுக்கு வழங்கப்பட்டது.